ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம். விஸ்வாவசு தமிழ் வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் சரத் ருது கார்த்திகை மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமை பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினான்கு நிமிடம், சூரியஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்தொன்பது நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை சதுர்தசி காலை பத்து மணி இருபத்தேழு நிமிடம், பின்பு அமாவாசை. நட்சத்திரம் சுவாதி காலை ஒன்பது மணி இருபத்தோரு நிமிடம், பின்பு விசாக நட்சத்திரம். யோகம் சௌபாக்கியம் காலை பத்து மணி வரை, பின்பு சோபனம் யோகம். கரணம் சகுனி காலை பத்து மணி இருபத்தேழு நிமிடம், பின்பு சதுஷ்பாதம் இரவு பதினோரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம், பின்பு நாகவம். இன்று சித்தயோகம் முழுவதுமாக உள்ளது. சந்திராஷ்டமம் நட்சத்திரம் உத்திரட்டாதி காலை ஒன்பது மணி இருபத்தோரு நிமிடம் வரை, பின்பு ரேவதி. மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.